காற்றடி காலம், வெயில் காலம் முடிஞ்சு இந்த காலம் வந்து காற்றடி காலம். காற்றின் மூலியமா வந்து நிறைய உங்களுக்கு கிருமிகள் எல்லாம் பரவும். நீரினுடைய வழியா அது வந்து மக்களுடைய ஆரோக்கியத்தை எல்லாம் பாழாக்குன்றதுனால இது ஒரு தெய்வீகத்தோடு இணைச்சி அவங்க இதை வந்து உங்களுக்கு கூழ் வார்க்கிறது, அப்ப நிறைய அந்த வேப்பிலை கட்டுறது, மஞ்சள் வந்து அதிகமா யூஸ் பண்றதெல்லாம் இந்த கிருமி நாசினிக்காக, அந்த தொற்று பரவாம தடுக்கிறதுக்காகன்னு தான் நம்ம முன்னோர்கள் இந்த இதை வந்து ஏற்படுத்துறாங்க. திரும்ப நீர் தான் இதனுடைய கடத்தின்னு சொல்றதுனால அந்த நீரை நம்ம தூய்மையா வச்சுக்கணும்னா நீர்ல அதில் குளிக்கணும் அன்னைக்கு அப்படின்னா அது தூய்மையா தான் வச்சு ஆகணும். அதனால அதை வந்து உங்களுக்கு தூய்மையா வச்சு அதுக்கு ஒரு வழிபாடையும் செஞ்சு அது அவருடைய மங்களமான வாழ்வுக்கு அது வந்து அடிப்படை. தாலி பெருக்கி போட்டுக்கிறது, புதுசாக கல்யாணமான தம்பதிகள் நிறைய பேர் ஆடி 18 கொண்டு போய் குளிக்க வச்சு இது பண்றதெல்லாம் நம்முடைய பழக்கமா வச்சிருந்த அந்த ஒரு தொன்று தொட்டு வந்த அந்த காலங்கள். இப்போ நமக்கு வந்து அதெல்லாம் நகர்ப்புற வாழ்க்கையிலையும் மக்கள் வந்து அதையெல்லாம் அப்படியே நம்ம கைவிட்டுட்டோம். இப்போ இந்த இவ்வளோ ஒரு நெருக்கமான சென்னை நகர் பகுதியில் இவ்வளவு ஏரிகள் இருக்கு, அதுவே நமக்கு வந்து ஒரு பெரிய பாக்கியம். இந்த இடங்களையெல்லாம் நாம் பாதுகாக்கணும். எல்லா கோயிலும் ஒரு சின்ன குளம் வேற ஒன்று இருக்கு. அப்போ இது எல்லாமே நம்ம வழிபாடுக்கு இதுக்கு உரியதை ஆக்கணுன்றது தான் நோக்கம். அதுக்காக தான் இப்போ நம்ம வந்து இந்த ஆடி 18 இதெல்லாம் நிறைய குழந்தைகளெல்லாம் வச்சு நம்ம செய்யணுன்றது தான் எண்ணம். ஆனால் குழந்தைகளுக்கு அந்த எண்ணத்தை நம்ம முன்னையே விதைக்காததுனால புதுசாக சொல்லும்போது அந்த குழந்தைங்களும் கேட்க மாட்டேங்குது, நம்மளும் வந்து அதை வந்து பெரிய அளவில் நினைக்கல.
கொஞ்சம் வளர்ந்த
இருந்தாலும் இப்போ நம்ம பெரியவங்களா இருந்தாலும் பரவாயில்ல, நம்ம கொண்டாடுறதால ஒன்றும் தப்பு கிடையாது.
வளர்ந்த குழந்தைகள், கொஞ்சம் வளர்ந்துட்டோம்.
நம்ம பண்ண ஆரம்பிச்சா அடுத்தது பார்த்துட்டு
கொஞ்சம் வளர்ந்த குழந்தைகள்.
வளர்ந்த.
இல்லை நம்ம செய்யறதை பார்த்துட்டு அடுத்த தலைமுறை தான் திருப்பி வந்துடுவாங்க. நம்ம செய்ய விட்டதுனால தானே அந்த குழந்தைங்களுக்கு பிள்ளை திருப்பி நம்ம ஆரம்பிக்கும் போது அந்த குழந்தைங்க வந்துடுவாங்கன்ற நோக்கம்தான் இது. இப்போ இந்த நீர்நிலைகளுக்காக நம்ம இதை இது பண்ணுறோம். இப்போ பாருங்க, வயநாடு நம்ம எல்லாரும் பார்த்துக்கிட்டே இருக்கோம். வயநாடு மட்டும் இல்லை, முதல் நாள் வந்து நார்த்துலேயும் இதுலேயும் உங்களுக்கு இமயமலை பகுதியிலையும் உங்களுக்கு இதாச்சு.
ஹிமாச்சல் பிரதேஷ்.
வெளிநாட்டுல ஏதோ ஒரு ஊர்ல அப்படியே அந்த மண்ணு, அந்த கார் போயிட்டே இருக்கான், அவன் பேக்கில் வந்துக்கிட்டே இருக்கான், அந்த மண்ணு சரிஞ்சு அப்படியே உங்களுக்கு வருது. ஒரு போட்டோ எடுத்துக்கிட்டே இருக்கிற பாபு ஓடி வர அவங்களுக்கு பின்னால. இப்போ இதெல்லாம் எதை காட்டுது? நாம் இதையெல்லாம் பாதுகாக்கக்கூடிய இந்த நேரத்துல தான் நம்ம சிந்திக்கணும். ஏன் வந்து இதுல முக்கியமான ரீசன் என்ன சொல்றாங்க வயநாட்டுலன்னா, அந்த மரங்களை வெட்டினாங்க, அதை டூரிசம் ஸ்பாட்டை ஆக்குனாங்க. அதனால 6-7 வருஷத்துக்கு முந்தி எல்லா மரத்தையும் வெட்டினாங்க. அதனால என்னாச்சு, இப்போ அந்த வேர் இல்லாததுனால மண்ணுக்கு வந்து பிடித்தம் இல்லை. வேர் நமக்கு தெரியும் இல்லையா, ஒரு சின்ன செடியில எவ்வளவு ஒரு புல்லை பிடிங்க பாருங்க, அதுல எத்தனை வேர்கள் இருக்கு.
என்ன வேணும்ப்பா?
அப்போ ஒரு மரம் வந்து தன்னுடைய ஆகாரத்தை தேடி 80 கிலோமீட்டரோ 100 கிலோமீட்டருக்கு மேல கூட பயணம் பண்ணுங்கிறது சொல்றாங்க ஆராய்ச்சியாளர்.
வண்டி
அந்த வேர் வந்து தண்ணி எங்க இருக்கோ என்னடாங்கண்ணா அங்க வரைக்கும் உங்களுக்கு போய் அந்த தன்னுடைய ஆகாரத்தை அதை தேடும். அப்போ அவ்வளோ பெரிய அந்த இடங்கள்ல அத்தனை மரங்கள் அங்க வெட்டுறதுனுடைய காரணமா அந்த மண்ணு வந்து உங்களுக்கு இதாகி இந்த மழை இதுவும் வரும்போது சரிவாயிட்டு. நிலம் ஆடுனா மலை என்ன இருக்கு, சரிஞ்சுதான் ஆகணும். தாங்கி கொண்டு இருக்கக்கூடிய அத்திவாரம் ஆடுனா உங்களுக்கு வந்து சரியத்தானே செய்யும். மரம் வெட்டினதுக்கு மலை எப்படியா சரியும் அப்படின்னு கேட்டா விஷயம் வந்து அவ்வளவுதான். மரம் வெட்டுனா அதனுடைய இது பிடித்தம் போயிடுது. இன்னும் நீங்க பூகோள ரீதியா சிந்திச்சு பாருங்க. இந்தியாவுடைய இது கீழே வயநாடுன்னு சொல்லக்கூடிய அந்த கேரளா சைடுங்கிறது இது கீழே மொனை ஏற்கனவே நம்ம தீபகற்ப நாடு. இப்போ 3 பக்கத்துலயும் கடல் வந்து உங்களுக்கு எப்போ பண்ணி அந்த ஆஸ்லேஷன் இருக்கக்கூடிய இடம், அங்க இந்த மரம் தான் பிடிச்சு வைக்கும். அந்த மரத்தை நம்ம வெட்டுனதுனால என்னாச்சு, அங்க ஆயிட்டு இந்த மாதிரி ஒரு சூழ்நிலையை வந்து நம்ம வந்து எதிர்கொள்ள வேண்டிய அபாயம். இப்போ இதையெல்லாம் நம்ம பார்க்குறோம். சரி, சென்னைக்கு வந்து அப்படி ஒன்றும் இங்கே கஷ்டம் இல்லைப்பா இங்கே அப்படின்னு நம்ம நினைக்கிறோம். இங்கே என்ன பிரச்சனைனா நிலத்தடி நீர் பிரச்சனை. அந்த ஆழ்துளை கிணறு போடுறதுங்கிறது நம்ம தவிர்க்கணும்.
ஹலோ, சொல்லுமா சொல்லுமா. இன்னும் இல்லை, இதோ வரேன் வரேன் வரேன்.
ஏன்னா பூமி 2 லேயர்ல இருக்கு.
இது கொண்டாடிட்டு இருக்காங்க ஆடிப்பெருக்கு இங்கே.
ஒன்று மணல், அடுத்ததுதான் பாறை.
வரேன். ம்.
இந்த மணல்ன்றது 30 அடியில் இருக்கக்கூடியதுல அப்பப்போ வரக்கூடிய மழை நீர்கள் தேங்கி அதை நம்ம யூசேஜுக்கு எடுத்துக்கிட்டே இருந்தாதான் அடுத்தடுத்து மழை வரும்போது அது பிடிச்சி வச்சுக்கும். நாம என்ன பண்றோம், 1000 அடி 500 அடி கீழே கொண்டு போய் உங்களுக்கு அந்த பாறையில போடுறதுனால அது என்ன ஆகுதுன்னா இந்த மேல் நீர் வந்து யூஸ் பண்ணல நம்ம. அப்போ இந்த அடிநீரோடு பண்றதுனால ஒரு வெள்ளங்கள் இதெல்லாம் வரும்போது தண்ணி வந்து ஏரியை திறந்து விட்டதுனால வரல, பூமியிலிருந்து வருது. நீங்க தண்ணி வந்து வீட்டுக்குள்ள வரும்போது நீங்க பாருங்களேன், நம்ம தரையிலிருந்து கொப்பளிச்சுக்கிட்டு வரும். அந்த பூமி மட்டும் தண்ணி நம்ம யூஸ் பண்ணதுனால தான் கிணறு வேணும். என்ன அப்பார்ட்மெண்ட்டாக இருந்தாலும் கிணறு பண்ணலாம். முன்ன மாதிரி கிணறுன்னா பெருசாக 2 இது வச்சு உருளியெல்லாம் வச்சு அப்படியெல்லாம் பண்ணணுன்னே இல்லை. பூமிக்கு சரியாக அந்த கிணற்றை போட்டு பாதுகாப்பாக. நான் கேட்டேன் அவரை, சென்னை சிட்டிலேயே அந்த மாதிரி ஒரு 7-3 அப்பார்ட்மெண்ட்டில் பண்ணியிருக்கு. அது நான் கேட்டபோது சூரிய ஒளி வேணாமா, காற்று வேணாமா, தண்ணி வந்து அடைச்சா கெட்டு போகாதுனாங்க. அது 2 பட்டாதான் கெட்டு போகும், நீங்கள் மூடிட்டா சரி. ஆழ்துளை கிணறு போடுறோம்ல, அதுக்கு என்ன பண்ணுறோம், மூடிதானே வச்சுருக்கோம், கெடவே கெடாது, நல்லா இருக்கும்னு சொல்கிறாங்க. இந்த விஷயத்தையெல்லாம் நம்ம பார்க்கணும். இந்த பிளாஸ்டிக் இதெல்லாம் என்னென்னா மண்ணினுடைய அந்த இதை வந்து உங்களுக்கு அது எதை போட்டாலும் விளைய வைக்கக்கூடிய அந்த இது, அந்த பிளாஸ்டிக் கவர் போய் மூடிடுது. அப்போ அந்த மண்ணினுடைய வளம் வந்து குறையுது. இது போன்ற இந்த அவேர்னஸ் எல்லாமே நம்ம உண்டாக்கணுன்றது தான் நம்ம எல்லாருடைய நோக்கமாக இருக்குது. அதுக்கு தான் நம்ம பண்ணுறோம். இன்றைக்கு இந்த ஆடி மாதம் இந்த இயற்கையை வழிபடும் போது நம்ம எல்லாரும் சேர்ந்து வழிபட்டு இந்த அறிவையும் ஆற்றலையும் இயற்கையை நாம் வந்து பேணணுன்ற ஒரு அறிவை நமக்கு தரணும்னு நம்ம இந்த இயற்கை கிட்ட கேட்டுப்போம். அதை மற்றவர்களுக்கு இளைய சமுதாயத்திற்கு கொண்டு சேர்க்கக்கூடிய ஆற்றலையும் நமக்கு தரட்டும் அப்படின்ற ஒரு வேண்டுகோளை நாம் துவங்குவோம். சரி, இப்போ என்ன, இப்போ அந்த இடத்துல போக முடியாது இல்லையா?
யாராவது ஒருத்தர் தான் சேர்க்கணும். நீங்கள் சார், நீங்கள் கற்பூரம்
நீங்க காட்டுங்க.
இருடா, ரெண்டு புஷ்பம் போடணும் இல்லையா?
போடணும்.
தண்ணிக்கு முதல்ல மஞ்சள் தூள் கரைக்கணும். மஞ்சள் எடுங்க. எல்லார் கையிலையும் கொஞ்சம் கொஞ்சம் கொடுத்து வாங்கிக்க. ஏன்னா எல்லாருமே அந்த இடம் போகிற மாதிரி பாதுகாப்பாக இருக்கான்னு தெரியல.
எல்லாரும்
எல்லாரும் கையில கொஞ்சம் கொஞ்சம் மஞ்சள்
எல்லாரும் கையில எடுத்து கொஞ்சம் அதில் போடுங்க.
எல்லாரும் கொஞ்சம்
எடுத்துக்கோங்க.
கொஞ்சம் மஞ்சள் எடுத்து அதில் போடுங்க.
நீருக்கு செய்யுங்க. செய்யும் போது மனசுல நல்லா நினைங்க, அந்த தண்ணீர்ல வந்து இந்த மஞ்சளை சேர்க்கிறோன்னா அது எவ்வளவு கிருமி நாசினி. அந்த மஞ்சள்ன்றது நம்ம உணவுல நம்ம முன்னோர்கள் அஞ்சரை பெட்டியிலேயே எல்லா விதமான ஆரோக்கியத்துக்கும் வழி வச்சாங்க.
தண்ணியில போடு, தண்ணியில போடு.
நம்ம பர்கரும் இதுவும் சாப்பிட ஆட்கள் இல்லை, பன் பட்டர் ஜாம் தடவி சாப்பிட்றவங்க இல்லை. நம்ம வந்து நல்ல அழகா எதெல்லாம் மூலிகையோ அது முழுசும் நம்ம உடம்புல சேர்றதுக்கான வாழ்க்கை வழிமுறையை நம்ம முன்னோர்கள் கொடுத்துருக்காங்க.
ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம்.
அதனால இந்த மஞ்சள்ங்கிறது அப்படி வெளிநாட்டுக்காரர் இதுக்கு பேட்டன்ட் வாங்குறான், வாங்கிட்டானா இல்லை நம்ம கிட்ட தான் இருக்குதா?
வாங்கிட்டான். சைனா எப்பயும் வாங்கிட்டாங்க மஞ்சள்.
வாங்கிட்டாங்க. என்ன அநியாயம்! மஞ்சளுக்கு அவனுக்கு என்னையா சம்பந்தம்? அவன் வாங்கி வச்சிருக்கான், நம்ம விட்டுட்டு எல்லாம் அவன் பார்த்துக்குவான்னு சொல்லிட்டு விட்டுருக்குறோம். ஆனால் இந்த மஞ்சள் வந்து உங்களுக்கு வந்து அவ்வளவு தூரம் இது செய்யக்கூடிய அந்த கிருமி நாசத்தை வந்து எந்த வித ஆன்டிபயோட்டிக் இதுவோ வேற எந்த உங்களுக்கு இதுவும் செய்ய முடியாத விஷயத்தை மஞ்சள் செய்யும். ஆனால் அப்பேற்பட்ட இந்த மஞ்சளை அந்த தண்ணியில் கரைக்கிறோன்னா அந்த தண்ணியை தான் கோடான கோடி மக்கள் நம்ம யூஸ் பண்ணுறோம். இதை நம்ம தூய்மையாக்கணுன்ற எண்ணத்தில் நம்ம போடக்கூடிய அது கொஞ்சமாக இருந்தாலும் அதுக்குள்ளது அது பண்ணத்தான் செய்யும். எல்லாரும் அந்த கொஞ்சம் போய் கொண்டு போய் போடுங்க ராஜா.
ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம், ஒரே நிமிஷம்.
பூ புஷ்பமும் கையில் எடுத்துக்கோங்க, மஞ்சளும் ஒரு ரோசா பூவும் கையில் கொடுங்கடா. பூ புஷ்பம் எதுக்காக போடுறோம்? அழகுக்காக மட்டும் இல்லை. ஒரு நாளையில காலையில மலர்ந்து மதிய வெயில்ல வாடி மாலையில உதிர்ந்து போகக்கூடிய ஒரு புஷ்பம் கூட தான் பிறந்த பலனை வந்து உங்களுக்கு அடையுது.
சுமதி, சுமதி, அது ஓகேப்பா. அது அப்போ போகணும்.
அது வேண்டாம், அது உள்ள போக வேண்டாம். அது சேறு இருக்கும், இழுத்துரும், காலில் வழுக்கிடும்.
ஆமா, அது கை வந்து மேல இருந்தே
அது
ஆமா சார்,
இப்படியே எடுத்துக்கணும்.
நீங்கள் மேலே இருந்தால் செய்யுங்க.
அதைத்தான் சார் நாங்கள் ஒரு டைலாக் சொன்னோம், வெற்றியோட போய் தோல்வியோட திரும்பி வந்தோன்ட்டு. அங்கே போய் க்ளீன் பண்ண போயிட்டு, அங்கே க்ளீன் பண்ண
எங்க
கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி அரை மணி நேரத்துக்கு முன்னாடி போறதுக்கு வழி
போயிட்டு
இல்லை இல்லை, அதுக்காக ரிஸ்க் எடுக்கக்கூடாது.
பார்த்தாங்க, முடியாது அது. ஆமா ஆமா,
வேண்டாம்.
இங்கிருந்தே விடுங்கடா, போறோம்.
போதுமா?
போறோம் போறோம். ஓகே, இதுல வந்து உங்களுக்கு புஷ்பம் எடுங்க, ஒரு ரோஜா பூ எடுங்க.
இந்தாங்க ஐயா.